இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும் தூய மனைவிமார்கள் மீதும் அவர்களது சஹாபாக்கள் மீதும் மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் ஒன்று முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகுட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் ஒன்று முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்.
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகுட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். அரச மற்றும் தனியார் பாடசாலைகளின் தரம் ஒன்று முதல் ஒன்பது வரையான வகுப்புகளுக்கான அரபு மொழி புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மாணவர்கள் தேசிய பரீட்சைகளில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கு உதவக்கூடிய வகையில் தரம் பத்து பதினொன்று மாணவர்களுக்கான அரபு இலக்கிய நயம் மற்றும் உயர் தரத்துக்கான அரபு மொழி புத்தகங்கள் பாடக்குறிப்புகளையும் பயிற்சிகளையும் உள்ளடக்கியதாக ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீடு செய்துள்ளது. இப்புத்தகங்களை ஆன்லைன் மூலம் பார்வையிடுவதற்கும் ஆர்டர் செய்வதற்கும் இணையதள முகவரி W W W dot I B H dot L K அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்ய பூஜ்ஜியம் எழுநூற்று ஐம்பத்தேழு நானூறு எண்ணூறு.
அகில இலங்கையை மையமாக கொண்டு மாகாண ரீதியில் முதலிடங்களை பெற்ற மாகாண சாம்பியன்களுக்கு இடையிலான அறிவு களஞ்சிய போட்டி நிகழ்ச்சியானது அனுசரணையாளர்களான ஐபிஎச் ரீடர்ஸ் பாரடைஸ் வாசிப்பாளர்களின் ஸ்வர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் I B H Readers Paradise Islamic Book House பிரதம செயற்பாட்டு அதிகாரி ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்கள். நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் எம் எச் எம் தாசிம். அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சி விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் எம் ஆர் எம் நியாஸ், தயாரிப்பாளர் அல்ஹாஜ் ஏ எம் முகமது ரலீம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் எம் எச் எம் வசீர். புள்ளிப்பதிவு இலங்கை வானொலியின் பன்னெடுங்கால அபிமானி கவிஞர் எழுத்தாளர் Nintavur M I USANAR Saleem, நேரக்கணிப்பாளர் இஸ்மத் ஃபாரிஸ். இவர்களோடு I B H Readers Paradise Islamic Book House சார்பில் ஐபிஎச் முகாமையாளர் ஜனாப் எம் எச் எம் ஷாமில், ரீட்மோ வெளியீட்டக முகாமையாளர் ஜனாப் லரீப் சுலைமான் மற்றும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை தயாரிப்பாளர்களான ஃபாத்திமா ரிசா ஹுசைன், இஸ்மஹான் ஷாப்தீன் ஆகியோர் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தமணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் வடமத்திய மாகாண சாம்பியன் அணி பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலய அணியினர்.
விடையளிக்கும் முதல் போட்டியாளர் எஃப் எம் ஃபசானா, வடமத்திய மாகாண சாம்பியன், பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் கண்டெடுக்கப்பட்ட அரபு நாணயங்களின் படி ஹிஜ்ரி எத்தனையாம் நூற்றாண்டுகளில் இலங்கையில் முஸ்லிம்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்?
ஹிஜ்ரி பன்னெண்டு.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
முதலாம் நூற்றாண்டுகள்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம்.
ஹிஜ்ரி நாலு தொடக்கம் ஐந்தாம் நூற்றாண்டுகளில்.
அந்த விடையும் தவறானது. சரியான விடை ஹிஜ்ரி இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டுகளில் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயம் அணி தலைவி முகமது சலீம் ஜிம்ரா பானு. இதோ உங்களுக்கான கேள்வி. கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி முப்பதில் இஸ்லாத்தை ஏற்ற துலைஹா என்ற போலி நபி தானும் ஒரு நபி என வாதிட்டது கிறிஸ்துவுக்கு பின் எத்தனையாம் வருடத்தில்?
கிறிஸ்துவுக்கு பின் அறுநூத்தி இருபது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு வழங்கப்படுகிறது.
அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம்.
கிறிஸ்துவுக்கு பின் அறுநூத்தி முப்பத்தி ஒன்று.
கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஜே ஜெசா அகமட், வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆன் அற்புதம் வரிசையில் அறிவியல் சார் விடயங்களை ஆராய்ந்து புலன்கள் மூலமும் ஆய்வு மூலமும் கண்டறிந்த விடயங்களை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்தது யார் என்று ஆச்சரியத்தோடு கேள்வி எழுப்பிய பேராசிரியரின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
பேராசிரியர் ஜேம்ஸ் ஜீன்ஸ்.
பேராசிரியர் ஜேம்ஸ் ஜீன்ஸ் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வட மத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் அன்சார் முகமது அஃப்ரூஸ், வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. சிசு உருவாக்கம் பற்றிய அல் குர்ஆனின் கருத்தை ஆய்வு மூலம் உறுதிப்படுத்திய பேராசிரியரின் பெயர் என்ன?
பேராசிரியர் கீத்மோர்.
பேராசிரியர் கீதமோர் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் என் நிஃப்ரா, வடமத்திய மாகாண சாம்பியன், பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட துலைஹா என்ற போலி நபி பின்னர் இஸ்லாத்தின் வெற்றிக்காக பல யுத்தங்களில் போராடி இறுதியாக எந்த யுத்தத்தில் ஷஹீதானார்?
தபூக் யுத்தம்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
புத்தாஹா யுத்தம்.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம்.
நஹர்வான் யுத்தம்.
நஹர்வான் யுத்தம் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஹாலித் முகமது ஷஹ்மி, வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயத்தில் இருந்து. இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடிதத்தை வஹப் இப்னு அபி ஹப்ஸா இலங்கை மன்னனிடம் கொடுத்து பணியை மேற்கொள்ள அனுமதி பெற்றார். இங்கு பணியாற்றிய அவர் கிறிஸ்துவுக்கு பின் எத்தனையாம் ஆண்டில் தாயகம் மீண்டார்?
கிறிஸ்துவுக்கு பின் அறுநூத்தி நாற்பது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி முப்பத்தி நாலு.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம்.
கிறிஸ்துவுக்கு பின் ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி முப்பத்தி இரண்டு. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஏ எம் ஜிமாம் மஹ்தி, வடமத்திய மாகாண சாம்பியன், பொலனறுவை மாவட்ட முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் இஸ்லாம் அறிமுகமான வரலாற்றில் வஹப் இப்னு அபி ஹப்சா எனும் தோழரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலங்கை மன்னனிடம் அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. அது கிறிஸ்துவுக்கு பின் எத்தனையாம் ஆண்டில்?
கிறிஸ்துவுக்கு பின் நானூற்றி எண்பது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி இருபத்தி எட்டு.
கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி இருபத்தி எட்டு என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்ட முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் அன்ஃபாஸ் ஃபாத்திமா அஃப்லா, வடமாகாண சாம்பியன், மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயத்தில் இருந்து. இதோ உங்களுக்கான கேள்வி. ஜகாத் பெற தகுதியானோரில் காரிமூன் என்போர் நியாயமான காரணங்களுக்காக கடன்பட்டு அதனை தீர்க்க வழியில்லாதவர்கள். அதுபோன்று தவணை முறையில் உரிமை சீட்டு எழுதப்பட்ட அடிமை எப்படி அரபியில் அழைக்கப்படுகிறார்?
அர்ரிகாப்.
அர்-ரிகாஃப் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் எம் ஐ எஃப் நுஹா, வடமத்திய மாகாண சாம்பியன், பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. ஜகாத் பெற தகுதி படைத்த கூட்டத்தாரில் ஃபீ சபீலில்லாஹ் என்பது அல்லாஹ்வின் பாதையில் இருப்போர், இஸ்லாத்தை காக்கும் பணியில் ஈடுபடுபவர்கள் என பொருள்படுகிறது. என்றால் அனுமதிக்கப்பட்ட பயணம் மேற்கொண்டு அதனை நிறைவு செய்ய வழி இல்லாதவர் என்பதற்குரிய அரபு பதம் என்ன?
பி சபீலில்லா.
இல்லை, அந்த விடையை ஏற்றுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
இப்னு சபீல்.
இப்னு சபீல் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் ஃபிரூஸ் முகமது ஃபிஸ்ரூன், வடமாகாண சாம்பியன், மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. மலபார் கடலோரங்களிலும் இலங்கையிலும் இருந்த அரேபியா கடல் சார்ந்த நடவடிக்கைகளில் நிபுணர்களாக காணப்பட்டதாக பிலினி என்பவர் குறிப்பிடுகிறார். இது கிறிஸ்துவுக்கு பின் எத்தனையாம் ஆண்டிலிருந்து எத்தனையாம் ஆண்டு கால பகுதிக்குரியதாகும்?
கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி முப்பத்தி நாலு தொடக்கம் கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி நாற்பது வரை.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
கிறிஸ்துவுக்கு முன் நானூறு தொடக்கம் கிறிஸ்துவுக்கு முன் முந்நூறு.
சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணியினருக்கு.
கிபி ஐநூத்தி எண்பது தொடக்கம் ஐநூத்தி தொண்ணூறு.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை கிறிஸ்துவுக்கு பின் இருபத்தி மூன்று தொடக்கம் எழுபத்தி ஒன்பது வரை என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் ஒன்று முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை இருபது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது.
இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயம் இருபத்தைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இதோ உடன் பிரவேசிக்கின்றோம் இரண்டாம் சுற்றுக்குள். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் முகமது சலீம் ஷிம்ராபானு அணி தலைவி, வடமாகாண சாம்பியன் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயத்தில் இருந்து. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்துடன் தொடர்பு கொள்வதற்கான துரித தொலைபேசி இலக்கம் யாது?
ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று.
ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் எஃப் எம் ஃபசானா, வடமத்திய மாகாண சாம்பியன், பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. உள்ளீட்டுக்குரிய மரபு பெயர்கள் வரிசையில் மா, வாழை போன்றவற்றுக்கு சதை என்பது போல பலா தோடைக்கு எவ்வாறு அமையும்?
சுலை.
சுளை என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொலனறுவை மாவட்ட முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்தபடி அளிக்கும் போட்டியாளர் அன்சார் முகமது அஃப்ரூஸ், வடமாகாண சாம்பியன், மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. Most investigations indicate bad weather and human error are the more likely culprits. இந்த வசனத்தில் இன்வெஸ்டிகேஷன்ஸ் என்ற சொல்லுக்கான எழுத்துக்கள் யாவை?
I N V E S T I C A T I O N S.
அந்த சந்தர்ப்பத்தை அதே அணியினருக்கு தருகிறோம்.
I N V E S T I C A T I O N.
இல்லை, அந்த எழுத்துக்கூட்டல் தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
I N V E S T I G A T I O N S.
Investigations ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஜே ஜெசா அகமது, வடமத்திய மாகாண சாம்பியன், பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ நீங்கள் எழுத்துக்கொட்ட வேண்டிய சொல், spell the word. Accumulation. Accumulation.
A C C U M I L A T I O N.
இல்லை, ஒரு எழுத்து தவறிவிட்டது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
A C C U M U L A T I O N.
சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்ட முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஹாலித் முகமது ஷாஹ்மி, மன்னார் மாவட்டம் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. பாவிக்கப்பட்ட மின் அலகுகளை கணக்கிடுவதற்கான கருவி தமிழிலும் ஆங்கிலத்திலும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
கிலோட்டுமானி.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
மின்மானி, எலக்ட்ரோமீட்டர்.
இல்லை, அந்த விடை ஏற்றுக்கொள்ள முடியாது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கின்றது.
மீட்டர் மின்மானி.
மீட்டர் மின்மானி என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் என் நிஃப்ரா, வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. மன்னன் மக்களின் நலன் கருதி செயற்பட வேண்டும் எனவும் அவ்வாறு செய்யாத ஆட்சியாளரை துரத்தி விடுவது மக்களின் பொறுப்பு என்றும் கூறிய தத்துவ ஞானியின் பெயர் யாது?
அரிஸ்டோட்டில்.
இல்லை, அந்த விடை சரியாக அமையவில்லை. அதே சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு செல்கின்றது.
Abraham Lincoln.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
வோல்டயர்.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ரூசோ. ரூசோ என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் அன்பாஸ் ஃபாத்திமா அஃப்லா, வடமாகாண சாம்பியன், மன்னார் மாவட்டம் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. வைக்கோல் அடுக்கப்பட்டிருப்பது போர் என்பது போன்று புகையிலை அடுக்கப்பட்டிருப்பது எவ்வாறு அழைக்கப்படும்?
கற்றை.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
பாடை.
சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
சிப்பம்.
சிப்பம் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஏ எம் ஜிமாம் மஹதி, வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. டிஆர்ஐபி ட்ரிப் சுவிட்ச் என்பது தமிழில் எப்பெயரால் அழைக்கப்படுகிறது?
பிரதான ஆளி.
இல்லை, அந்த விடை சரியாக அமையவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு வழங்கப்படுகிறது. சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணிக்கு.
நுண் சுற்றுப்பான்.
சரியான விடை மின் சுற்றுடைப்பான் அல்லது இடரு ஆளி. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமாகாண சாம்பியன் மன்னார் மாவட்டம் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் ஃபிரூஸ் முகமது ஃபிஸ்ரூன், வடமாகாண சாம்பியன் மன்னார் மாவட்டம் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. தனிப்பட்ட ஒருவரிடம் அதிகாரங்கள் குவிந்திருப்பது பொருத்தமற்றது எனவும் இதன் மூலம் சர்வாதிகார ஆட்சி கட்டியெழுப்பப்படும் என்றும் விளக்கி கூறிய தத்துவ ஞானியின் பேர் என்ன?
ஜோர்ஜ் ரூஸ்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
Abraham Lincoln.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
Montesquieu.
Montesquieu என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் எம் I F Nuha, வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வி அமைச்சின் அவசர நான்கு இலக்க அழைப்பிலக்கம் யாது? துரித தொலைபேசி இலக்கம் யாது?
ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது.
இல்லை, அந்த விடை தவறிவிட்டதே. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. பத்தொன்பது பதினெட்டு இதுவே சரியான விடை. ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் ஒன்று முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சுறுசுறுப்பாக விடையளிக்கப்பட்ட விறுவிறுப்பான போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. வடமாகாண சாம்பியன் மன்னார் மாவட்டம் மன்னார் எருக்கலம்பிட்டி முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயம் நாற்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை ஐம்பத்தைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. பதினைந்து மேலதிக புள்ளிகளால் வடமத்திய மாகாண சாம்பியன் பொலனறுவை மாவட்டம் பொலனறுவை முஸ்லிம் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மத் ரலி.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.